ஐயனார் துணை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நிலா வந்து ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க. சோழன் கரெக்டாக வீட்டை விட்டு வெளியே போகவும் அங்கே வந்துடுறாங்க. சேரன் வந்து நிலா இப்பயாவது சொல்லு, சோழனும் வந்துட்டா இல்லை, என்ன நடந்தது என்ன ஏதுன்றதை சொல்லுன்னு சொல்லி சொன்னதும் உடனே சோழன் கிட்ட வந்து நிலா சொல்லுங்க, அவங்க தான் கேட்குறாங்கல்ல, நீங்கள் எந்த அளவுக்கு பெரிய அதிசயத்தை செஞ்சுருக்கீங்கன்றத முதல்ல நீங்கள் அவங்க கிட்ட சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. எல்லா தப்பும் நான் தான் பண்ணேன், வேணும்னா உங்கள் காலில் வேணும்னா விழட்டுமா, ஆனால் வீட்டை விட்டு மட்டும் தயவு செஞ்சு வெளியே நீங்கள் போகாதீங்கன்னு சொல்லிட்டு சோழன் வந்து நிலாவோட கால்லையே விழுறாங்க. இதை பார்த்த நடேசன் வந்து ஏமா நிலா, சோழன் வந்து உன்கிட்ட நடந்துக்கிற விதம் இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு புருஷனா நடந்துக்கிறான்றது உனக்கு தெரியலையா? அவன் ஆயிரம் தப்பு பண்ணட்டுமே, ஆயிரம் தான் இருந்தாலும் அவன் உன்னுடைய புருஷன்றாங்க. இங்க பாருங்க, இந்த கல்யாணம் எப்படி நடந்ததுன்றது சோழனுக்கும் தெரியும், உங்க எல்லாருக்கும் தெரியும். இப்போ வரைக்கும் சோழனை ஆஸ் அ ஃப்ரெண்டாக மட்டும்தான் பார்த்துருக்கேனே தவிர இப்போ வரைக்கும் புருஷன்ற ஒரு எண்ணத்தில் நான் பார்த்ததே கிடையாது. அதுக்கு நான் தாதியையும் கழட்டி போட்டுட்டேன். இதுக்கு மேலே நான் எதை நிரூபிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இந்த மாதிரி பேச பேச தான் இந்த வீட்டை விட்டே போகணும்னு எனக்கு தோணுதுன்னு சொல்லி நிலா கோபப்பட்டுட்டு இருக்காங்க. உடனே சேரன் வந்து எனக்கு தங்கச்சியை நீ இந்த வீட்டில் இரு, சோழனுக்கு மனைவியே இருக்காதுன்னு சொல்லிட்டெல்லாம் இருக்காங்க. இதை கேட்டதும் இப்போ நம்ம நிலா என்ன முடிவு எடுக்க போறாங்க? சோழனோட வீட்லயே தங்குவாங்களா இல்லை வீட்டை விட்டு வெளியே போயிடுவாங்களாங்கிறத வரப்போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.